அரும்பாக்கம் மதுரவாயில் பள்ளிக்கரணை ராமாபுரம் அண்ட் தாம்பரம் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையான சகாயம் மையேஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை சென்னை புத்தக கண்காட்சியில் விற்பனையாகி கொண்டிருக்கிறது புது வரவு இருக்கா சார் வரல இருக்கு

அவங்கள கழட்டி விட்டுரும் ரொம்ப திறமையான மாடு பயங்கர கிரேஸ் இருக்கும் இப்போ இந்த மாடு போய் இப்போ எந்த ஜல்லிக்கட்டுக்கு இப்போ இவங்க அழைச்சிட்டு போனாலும் ஹையஸ்ட் செல்ஃப் இருக்கும் சினிமா நடிகர் மாதிரி அவ்வளோ பேர் இருக்கு காவல்துறையிலிருந்து எல்லாருமே செல்ஃப் எடுப்பாங்க இந்த மாடு வந்து எல்லா இந்த காலை வந்து எல்லாருக்கும் தெரியும் கொடுப்பா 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 அதை கேட்குறாரு கொடுப்பா ஓ வாழைப்பழம் கேரவேண்டில் தான் போவாங்க அப்படி பழகிட்டீங்க அப்படி பழகிட்டோம் இல்ல உங்க லாங் நீங்க மதுரை போகணும்னா டூ ஹவர்ஸ் ஆகும் அந்த டூ ஹவர்ஸ்ன்றது அப்படியே அந்த ஒரு கேரவேனில் போறப்ப அவங்களுக்கு அந்த டயர்ட் இருக்காதுல்ல டயர்ட் இருக்கு ஏன்னா அவங்களும் நாளைக்கு களத்தில் விளையாடணும்ல அப்புறம் ரெண்டாவது அலங்கநல்லூர்ல உங்களுக்கு இரவுலாம் காத்திருக்கணும் ஜல்லிக்கட்டு நீங்க எல்லாருக்கும் மாடு வெளியே வர்ற மகிழ்ச்சி தான் தெரியுது ஒரு குழந்தை வெளிய வந்தா சந்தோஷமா சிரிக்கணும்ல அதுக்கு முன்னாடி பத்து மாசம் சுமக்குறோம்ல அந்த கஷ்டம் தாய்க்கு தானே தெரியும் அந்த மாதிரி இவங்க எல்லாரும் இரவு முழுக்க யாருமே தூங்க மாட்டாங்க இந்த டீம் எல்லாம் இவங்க அந்த மாடை புடிச்சிக்கிட்டு அந்த இதுல நிக்கணும் அந்த வாடில நிக்கணும் நீ காலைல துணி சொட்டிங்களா இல்லையா உதவி நீ இங்க பாருங்க எப்படி தூக்கி கொடுங்க ஆட்டோமேட்டிக்கா தூக்கி கொடுக்குது போலாம் இங்க பாருங்க இங்கே பாருங்க சார் இவங்களை பற்றி சொல்லுங்க சார் இது இந்த மாடோட கேரக்டருங்க பயங்கர ஃபாஸ்ட்டாக வரும் சூப்பர் ஃபாஸ்ட் யாராவது டச் பண்ணால் ஒரு பெரிய கிக்கு ஏன்னா

இல்ல அங்க வந்து நிறைய பிரைஸ் இருக்கும் அது பிரைஸ்ல இருக்கா எல்லா சேத்து வச்சுட்டு ஒரு நாள் நாங்க பிளான் பண்ணி எப்படி சார் முடிச்சதுக்கு அப்புறம்

இங்க பொங்க வச்சு மாமா விருந்து போட்டு எங்களை நல்லபடியாக சேஃப்டியாக அனுப்பிச்சிட்டு ஃபோன் அடிச்சுட்டே இருப்பாங்க ஒரு பண்ணா தண்ணா பள்ளி மாமா அடிச்சுட்டு எங்கே போகிறீங்க என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிருப்பீங்க பாங்க கலங்கள் போறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கள் விருந்து தான் சாமு எங்களை அனுப்பு விருந்து விருந்துங்கிறாங்க என்ன சார் வைப்பீங்க கடா வருது சொல்லுங்க சார் உங்களே அனுப்பிச்சிடுறான் அடுத்து விருந்து கடாவா விருந்து தானே குடிக்கிட்டு ஒரு ஊக்கப்படுத்துறது மாதிரி எனக்கு சந்தோஷம்

இது வந்து நம்ம இது எங்கேயாவது முக்கியமான நிகழ்வு நடக்கிறப்ப ரொம்ப விரும்பி கூப்பிடுவாங்க ஏன்னா ரொம்ப இது வந்து காங்கேயம் பிரீட்ல ஜெய்சாண்டிகா இருக்கு காங்கேயம் பிரீட்ல வந்து ரொம்ப கம்பீரமான காளை இது உதாரணத்துக்கு நம்ம ஒரு நம்ம சேலத்துல அந்த நம்ம மிகப்பெரிய ஒரு அந்த ஆத்தூர்ல வந்து ஒரு எடப்பாடி இருக்க கொண்டு வந்தாங்கல்ல அந்த நம்ம நிகழ்வுல முதலமைச்சர் ஷோகா போயிருந்தாங்க ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பூங்கா அமைச்சிருக்காங்க அந்த பூங்காவுடைய இன்னாகிரேஷனுக்கு வந்து சிஎம்ஐ ரிசீவ் பண்றதுக்கு போனாங்க நேற்று நம்ம என்னோட பிரதருக்கு அங்கே கல்லூரியில் வந்து பொங்கல் விழா நடந்தது அங்க எல்லாரும் பயங்கரமான செல்ஃபி ஆனா கூட்டம் போனா ரொம்ப இப்பவே பாயுது சார் கையாளணும் போலயே ஆனா பாக்கு இங்க இருந்து பாக்கும்போது அமைதியா வேலையை பாத்துட்டு இருக்கிற மாதிரி தெரியுது கிட்ட போனா காத்து இங்க அடிக்குது உருமுறை இந்த புல்லெல்லாம் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு கயிறு போட்டு ரெண்டு தென்னை மரத்துல கட்டிக்கிறோம் பாருங்க அதோட முகத்தை பாருங்க அந்த பாருங்க இதெல்லாம் எவ்வளவு ஆகு இதெல்லாம் இப்ப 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 இதை அவுத்து இது வந்து நம்ம சின்ன கொம்பனுக்கு பரிசா வழங்கப்பட்ட காலை அது கொஞ்சம் வளர்ந்துருக்கு பெரிய சண்டி இருப்பான் எங்கிற சேட்டை தோப்பில் இங்கே யாரையும் யாரும் ஒரு நாலஞ்சு பேர் தான் சேர்ந்து மெயின்டைன் பண்ண வேண்டியிருக்கு பேர் சண்டே இருந்து இங்கே பாருங்கள் அந்த ஆறு பேர் வேணும் இதுக்கு மட்டும் ஆமாம் ஆமா என்ன சார் இது என்ன பம்புல காத்தடிப்போமே அது மாதிரில இருக்கு ரெண்டு கயிறு போட்டுருக்கிறது காரணம் என்ன இந்த மாதிரி பாயிருந்தனாலயா ஒரு கயிறு அத்திட்டு வந்து என்ன ஆகிறது இவர ஒரு ரெண்டு கயிறு ஏன் போடுறோம்னா சேஃப்டி நம்ம சேஃப்டிக்காக சப்போஸ் ஒரு ஆக்ரோஷத்துல ஒரு கயிறு அந்திருது அட்லீஸ்ட் நம்ம நம்ம தப்பிச்சுக்கலாம் ரெண்டு கயிறு அந்துச்சுன்னா இங்கே இப்படின்னா களத்துல எப்படி அது நீ இவங்கிட்டயாவது இந்த ப்ளே பண்ணல நம்ம அவங்ககிட்ட அந்த பிளேயும் பண்ண முடியாது களத்துல எப்படி சார் இருப்பாங்க களத்துல வந்து களத்துலயும் இவங்க ரொம்ப ஆக்ரோஷமா இருப்பாங்க என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நம்ம தோப்புலே டெரர் வந்து இவங்க தான் கொம்பன் டூ ஆமா பெரிய டெரர் இவங்க எவ்வளவு திமிழு இந்த கால வந்து கொம்பன் டூன்னு இது வந்து பாருங்க ஒரு நம்ம நாட்டின மாடுகள்ல ஒரு மிகப்பெரிய கம்பீரமான ஒரு தோற்றத்தை உடைய காலை வந்து இந்த காலை உங்களுக்கு இது பார்த்தாவே தெரியும் ஒரு பிரமிப்பாகவும் ஒரு பிரம்மாண்டமாகவும் ஒரு பயமுறுத்துற மாதிரியாகவும் இந்த காலையினுடைய அமைப்பு இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப ரசிக்கிற மாதிரியான காலையாக இருக்கும் இன்ஃபேக்ட் ஏதாவது ரெண்டு ஷூட்டிங் சினிமா இதெல்லாம் கேட்பாங்க நாங்கள் அது மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம காலைகள்லாம் நம்ம அனுப்புறதில்ல ஏதோ நான் அதில் அது மாதிரியான அனுப்புறதில்ல இல்லைன்னா கேட்பாங்க அது மாதிரியான நம்ம இங்கே இந்த காலை வந்து எப்படின்னா களத்தில் இந்த கால் எப்படின்னா எல்லாருக்கும் தெரியும் பயங்கர அசால்ட்டு அதாவது கொஞ்சம் திமராக இருக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல கெத்தாக இருக்குன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி இது நடையே அப்படி தான் இருக்கும் அடைச்சி விட்டு வெளியே வர்றப்போ மாட்டாங்க ஓடமாட்டாங்க ஓட மாட்டாங்க ஃபாஸ்ட்டாக போக மாட்டாங்க ஒரு குத்துக்கு ஸ்டைலே தனி அப்படியே மெதுவாக லெஃப்ட்டு ரைட்டு இங்கே குத்தி அங்கே குத்தி அப்படியே மெதுவாக என்ன அப்படின்னு கேட்டு அவ்வளோ திமுற என்னை இடக்குற அந்த மாதிரியான ஒரு பெரிய கெத்தான அவங்க பேருப்ப கொஞ்சம் ஏதோ நாங்கள் வர்றப்ப கொஞ்சம் அமைதியாக இருக்கோம் நானே இந்த காலை கிட்ட கிட்ட மாட்டேன் கிட்ட வரப்ப அந்த சண்டியர் மாதிரியே பண்ணுவாங்க இப்போ வந்து கொஞ்சம் பரவாயில்ல அட்லீஸ்ட் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது என்ன பாருங்க வெள்ளை போட்டுருக்கீங்க ஆமா தண்டி ஒரு சிங்கம் மாதிரியான ஒரு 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 கெப்பாசிட்டி ஓ ஆ எந்த அளவுக்கு சார் பாதுகாப்பாக இப்போ கையாளணும் இதெல்லாம் ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்காங்க எந்த அளவுக்கு பாதுகாப்பு யாரும் இல்லைன்னா பாட்டெலாம் இருக்கிற சில பிள்ளை சில பிள்ளைலாம் பாதுகாக்கிறேன் ஆ அது வந்து வாடி வாசல்ல தான் அப்படி பண்ணும் இங்க வந்து யாரும் எதுவும் பண்ணாது நாங்க எல்லாரும் பிடிப்போம் யாரும் பிடிச்சிட்டு அது பாட்டுல எதுவும் தீ நேரத்துக்கு இடத்துக்கு தீனி வச்சு கட்டான இடத்துல மெயின்டைன் பண்ணுவோம் அதனால எங்களை ஒண்ணும் பண்ணாது அது தான் வச்சிருப்போம் இந்த மாதிரி கூட்டம் வரும்போது இந்த மாதிரி பரிச்சு எடுக்கும் அப்ப இது பண்ணுவோம் அது இது பண்றதுனால அது வாடி வாசல்ல தான் அது இது பண்ணுவோம் இப்ப தெரியாத ஆளுங்க வந்து இருக்கிறதுனால தெரியாத ஆளு வந்தோன்னு இங்க பறிச்சிடும் இது வந்து வேற ஆத் வேற வேற நம்ம டேனியல் எப்படி அங்க கண்டுபிடிக்கிறது இந்த மாதிரி வேற ஆள் வந்து அங்க தெரிஞ்சிரும் போட்டு பறிச்சு குத்தி எடுத்துருக்குன்னா டைட்டா கட்டி வச்சிருக்கோம் ஏன்னா கொம்பை கொடுத்து இங்க இடிச்சு தென்னை ஏதோ ஒரு மரோட்ட மாதிரி இருக்கு லைட்டா லூஸ் விட்டோம்னா குத்தி குத்தி பேத்துறோம் ஒரு இன்ஜூன் லூஸ் நெஞ்சினா மரத்தையே குத்தி அப்படியே பேத்துறோம் தண்ண மரத்து இல்ல கொம்ப கோத்துறோம் பா நம்ம கொம்ப பாதுகாக்கறதுனால அந்த அப்படியே கொஞ்சம் ஒட்டக்க போட்டு இது பண்ணி வெச்சிருக்கோம் நம்ம ஃப்ரீயா விட்டோம்னா இந்த கொம்பு டேமேஜ் ஆயிடும் கோவத்துல ஆக்ரோஷத்துல ஆனா அவுத்து விட்டு இருக்க வைக்க முடியாது நீங்கள் எத்தனை நாளைக்கு அப்புறம் வந்தாலும் உங்கள்கிட்ட பழகும் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல கொஞ்சம் பரவாயில்ல அடிக்கடி நான் கொஞ்சம் பார்க்குறேன் இல்லை இவங்க வந்து என்னோடய பர்த்டேக்காக அங்கே ஒரு பெரம்புக்குள்ள ஒரு பஞ்சாயத்தில் ஒரு ஷாவில் மின்னின்றிருக்காரு என்னுடைய லாஸ்ட் இயர் பர்த்டேக்கு இந்த மாடு எனக்கு பிரசன்ட் பண்ணார் ஆமாம் எப்படி போட்டியில் அடைக்கிறது தானே ஒரு போட்டியில் அடைச்சோம் ஏன் ஏன் இப்படி ஏன் இவ்வளோ சீட்டுறோம் செந்தில் நீ போனால் அமைதியாக இருக்குமா ஆ ஆனால் ஒவ்வொருத்தவரையும் பற்றி எல்லாம் புரிஞ்சுக்கிட்டவங்க மட்டும்தான் கிட்டக்க போகணுமா போகக்கூடாதா அப்படின்னு இதுதான் டேஞ்சர் ஒரு ஒரு கயிறு ஒரு கயிறு டேஞ்சர் இந்த காளைகளை வந்து இது மாதிரி பார்த்துக்கிறதுக்குன்னு மட்டும் எத்தனை பேர் இருக்காங்க பார்க்கறதுக்கு நிறைய டீம் இருக்காங்க இல்லை பார்த்துக்கிறதுக்கு பராமரிக்கிறதுக்கு பர்சனலாக பராமரிக்கிறதுக்கு இங்கே வந்து குறிப்பாக ரெண்டு பேர் செந்தில்னு அவர் அவர் தான் ரொம்ப பர்சனலாக இவர் தான் இங்கே ஃபுல் டைம் அவர் அவருக்கு அவருக்கு மாடு பிடிக்கும் அவர் தான் கேரக்டேக்கர் அவர் பாத்துக்குவாரு அவருக்கு துணையே இருக்காங்க இந்த அந்த தம்பி ஜெயபால் அவர் பாத்துக்குவாரு அப்புறம் இன்னொரு தம்பி இருக்காரு டீம் இருக்காங்க எல்லாரும் பாத்துக்குவாங்க அப்புறம் முக்கியமான நேரத்துல ஜல்லிக்கட்டு அடக்கி போற நேரத்துல டீம் இருக்காங்க நம்ம பஞ்சாயத்துல அவர் அவர் அண்ணாத்துறை நம்ம அவருலாம் இருப்பாங்க ஒரு சுந்தர் எல்லாம் கவுன்சிலர் அவங்க எல்லாருமே இருப்பாங்க சார் என்ன எல்லாம் டீம் தான் பட் ரெகுலராக ஃபுல் டைம் இருக்கிறது அவர் அவருக்கு துணையாக ஒரு ரெண்டு மூணு பேர் இங்கே இருக்கிறாங்க அதுக்கு துணையாக அப்புறம் பராமரிக்கிறக்கு எல்லாமே இருக்காங்க ஆனால் அவங்க வேறு வேலையெல்லாம் பார்க்க முடியாது அவங்க ஒரு ஆள் கூட இருக்கா ஆமாம் வேறு யாரையும் கூட முடியாது இவர் வேற வேலையை பார்க்க முடியாது ஆ இந்த ஜல்லிக்கட்டு இந்த மாடு காளை வளர்ப்பு இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒரு இன்வால்வ்மெண்ட் இருக்கிறவங்களாலதான் மட்டும்தான் இத மிக சரியாகவும் நேர்த்தியாகவும் அன்பாவ பாசமா பராமரிக்க முடியும் பாசத்தோடதானே மெயின்டைன் பண்றோம் நம்ம வந்து ஒன்லி இது வந்து ஒரு தொல்லு ஜல்லிக்கட்டுக்காக மட்டுமே அல்லவே லவ் த புல்ஸ் எல்லாமே கலந்துருக்கறதுல எல்லாமே கலந்த அரவணைப்பு எல்லா லவ் த புல்ஸ் ஒண்ணுமே இல்லதுனால எங்களுக்கு அது மாடை பிடிக்கும் ஜல்லிக்கட்டு அந்த மாதிரியான ஒரு அப்படி ஒரு

பிரியாணி பிரான்சு அட் அனாநக அரும்பாக்கம் மதுர வாயில் பள்ளிக்கருணை ராமாபுரம் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் உரையிடத்தில் ஜெயச்சந்திரன் தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையான சகாயம் ஐய அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை சென்னை புத்தக கண்காட்சியில் விற்பனையாகி கொண்டிருக்கிறது